Hi hello welcome back to J T K kitchen. இன்றைக்கி எப்பவும் போல் டீ போடாமல் ஒரு தடவை இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு ரெண்டு கப் அளவு நான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த சைஸ் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. அது நல்லா இடித்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நாலு ஏலக்காயுமே இந்த மாதிரி இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு கிராம்பு எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் அளவு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். டீ தூள் நான் ரெண்டு ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்படுற எந்த டீ தூள்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நாலு ஸ்பூன் அளவு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து ஒரு முக்கால் பாகம் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கப் அளவு பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் நான் ஏற்கனவே கொதிக்க வச்சு தான் வச்சுருந்தேன். அந்த பாலை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். டீ தூள்லாம் இந்த மாதிரி வந்திருக்கு. இதெல்லாம் நல்லா இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு டீ நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் விருப்பப்படுற எந்த பவுல்லனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் ரொம்பவே சூப்பரான இந்த டீயை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.